மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்ஸ் ரொம்பவே ஷாக்கிங்கான அப்டேட், ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டும் கூட. என்ன சீரியல்ல நான்காவது முறையா ரிப்ளேஸ்மெண்ட் வந்திருக்கு ஒரே கேரக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரண்டா ஜீ தமிழ்ல எயிட் தேர்ட்டி ஸ்லாட்ல போயிட்டு இருக்க அண்ணா சீரியல்ல தான் மற்றும் ஒரு ரிப்ளேஸ்மெண்ட். இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு கேரக்டருமே அந்த அளவுக்கு பெருசா ரீப்ளேஸ் ஆனதில்ல. ரீசெண்டா வந்து ரத்னாவுடைய ஹஸ்பண்ட் கேரக்டர் மட்டும் ரீப்ளேஸ் ஆகியிருந்தாங்க. இப்போ அவங்கள தொடர்ந்து நம்ம சண்முகத்தோடைய ஒன் ஆஃப் the சிஸ்டரா ஆக்ட் பண்ணிட்டு வந்தாங்க வீரா அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் கௌரி. ஆக்சுவலா இந்த கேரக்டரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஜய் தாரா பண்ணியிருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து ஆக்ட்ரஸ் தர்ஷு இவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே சீரியல்ல இருந்து குவிட் ஆன பிறகு டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஃபேம் கௌரி வந்திருந்தாங்க. அவங்கள கொஞ்ச நாளாவே சீரியல்ல காணும். ஐ மீன் அந்த வீரா கேரக்டரே சீரியல்ல இருந்து ரொம்ப நாளாவே நான் பார்த்துட்டு இருக்கேன், நோட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்து அவங்க ரோல் இல்லாமையே வந்து சீரியலா மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்குமே டவுட் இருந்துச்சு, எப்பதான் வீரா கேரக்டரை மறுபடியும் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லி. Because அவங்களுக்கு பேரா தான் எனக்கு தெரிஞ்சு சிவபாலன் இருப்பாரு. Because first Sivabalan Isakki பேர் இது பண்ற மாதிரி தான் இருந்தாங்க. அப்புறம் பேர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு வீரா அண்ட் சிவபாலனுக்கு லவ் வரா மாதிரி காட்டுவாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த வீரா கேரக்டரும் குவிட் பண்ணிட்டாங்க, கௌரி அவர்கள் குவிட் ஆக்கிட்டாங்க. ஸோ அவங்கள ரிப்ளேஸ் பண்ணி நியூ வீராவா யார் வர போறாங்க அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தான் கிடைச்சிருக்கு. ஸோ யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் சுச்சி சுசித்ரா. இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீரியலுமே ஆக்ட் பண்ணதில்லை. பட் ரொம்பவே பாப்புலரான ஒரு மாடல். இவங்க தான் இனிமே நம்ம அண்ணா சீரியல்ல நியூ வீராவா வர இருக்காங்க. So fourth time Veera character replace ஆகுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாப்புலரான ஒரு சீரியல்ல ஒரு மேஜர் கேரக்டர் இத்தனை முறை ரீப்ளேஸ் ஆகிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆல்ரெடி மூணு பேர்லாம் வந்து ரீப்ளேஸ் ஆகி நம்ம பார்த்திருக்கோம். பட் ஃபோர்த் டைமா ஒரே கேரக்டர் ரீப்ளேஸ் ஆகுறாங்க அண்ணா சீரியல்ல. ஸோ இந்த வீராவாவது லாஸ்ட் வரைக்கும் கண்டினியூ ஆகுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கேரக்டர் ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.